தை மாதத்தின் கடைசி முகூர்த்தம் என்பதால் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இது பற்றிய விரிவான விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செந்தில் ஆறுமுகம் இணைகிறார். செந்தில், விவரங்கள்.
திருச்செந்தூர் ஆறுபடை வீடில் இரண்டாம் படை வீடான தமிழ் கடவுளான முருகப்பெருமான் வீட்டிற்கும் சுப்பிரமணிய சுவாமி கோயில் உள்ளது. இங்க வந்து நிறைய பக்தர்கள் பாத யாத்திரையாகவும் அங்க பிரசனம், வேல்குத்தி, காவடியில் பால்குடம் போன்ற நேர்த்திக்கடனும் சேர்ந்து வருவார்கள். இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை என்பதால், விடுமுறை நாள் என்பதால் திருச்செந்தூர் கோயில் வளாகத்தை சுற்றிலும் எங்கு பார்த்தாலும் ஒரே பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. காலையிலேயே அவங்க வந்து கடல்ல புனித நீராடி விட்டு நாளி கிணத்துல குளிச்சுட்டு சாமி நீண்ட வரிசையில நின்று சாமி தரிசனம் செய்து வருகிறார். இது போக தை மாதம் த கடைசி முகூர்த்த தினமான இன்று வந்து அதிகமான திருமணங்கள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதுல வந்து என்னன்னா திருச்செந்தூரை சுற்றி உள்ள ஊர்களில் உள்ள தூத ஊர், பக்கத்து ஊரு, அதே போக வெளி மாவட்டங்கள், வெளி ஊர்களில் இருந்தும் அதிகமான திருமணங்கள் இங்க வந்து நடக்குது. இங்கே திருமண மண்டபங்கள் அதிகமாக உள்ளது. அது போக விடுதிகள், விடுதிகள்லையும் அதிகமான திருமணம் நடக்குது. இன்னைக்கு மட்டும் சுமார் ஒரு முந்நூறு கல்யாணத்துக்கு மேல நடைபெற்று இருக்குது. இதுல வந்து நிறைய அவங்க சொந்தக்காரங்க, அவங்க உறவினர்கள் எல்லாருமே வந்து இந்த கோயில் வளாகத்துல இருக்கிறதுனால இன்னைக்கு முழுவதுமே கோயில் வளாகத்தை சுற்றிலும் ஒரே பக்தர்கள் கூட்டமாகவும் அவங்க கல்யாண திருமணம் முடிந்த உறவினர்கள் கூட்டமும் அதிகப்படியாக காணப்படுகிறது. இதனால கோயிலை சுற்றிலும் அதிகப்படியான போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. ஆனால் போக்குவரத்து நெரிசல் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. இருந்தாலும் இப்போ வந்து திருப்பணி வேலையில் நடைபெற்று கொண்டு இருப்பதால் அந்த பேருந்துகள் இங்கே நிற்ப முடியாம வெளியிலேயே நிப்பாட்டியிருக்காங்க. அப்புறம் கோயிலுக்கு வந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அடிப்படை வசதி, குடிநீர் போன்ற உபாதை, அவங்களோட உபாதைகளை கழிக்கிறதுக்கான குளிக்கிறதுக்கு தொட்டி போன்ற இதெல்லாம் கோயில் நிர்வாகத்து சார்பாக செய்யப்பட்டு உள்ளது.
தங்களோட விவரங்களுக்கு நன்றி செந்தில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.